எங்கெல்லாம் நமக்கு பொறுமை இருக்கணும், எப்படி இருக்கணும், அது எப்படி வரும் என்று உங்களுக்கு சுருக்கமாய் சொல்ல விரும்புகிறேன். என்னோடு கூட எபிரேய ஆக்கியோன் எழுதிய எபிரேய நிருபம் 12ஆம் அதிகாரத்திற்கு வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்க. முதல் வசனத்தை வாசிக்கலாம்.
ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருக்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம்.
சரி, வசனம் சொல்லுது, மேகம் போன்ற திரளான சாட்சிகள் சூழ்ந்திருக்குது. யாரு? யோபின் பொறுமையை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்களே, கர்த்தருடைய செய்கையின் முடிவையும் கண்டிருக்கிறீர்களே அப்படின்னு நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். ஆபிரகாமின் பொறுமையை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்களே, 25 ஆண்டுகள் பொறுமையா இருந்தாரே, கண்டிருக்கிறீர்களே. தாவீதின் உபத்திரவத்தை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்களே. இவங்க எல்லாம் தான் நமக்கு மேகம் போன்ற திரளான சாட்சிகள். நீங்க ஒரு ஓட்டத்தை ஓடுறீங்க, அந்த ஓட்டம் விசுவாச ஓட்டம். நீங்க ஓடுறத ஒரு கூட்டம் பரலோகத்திலிருந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்க யாரு? மரித்த பரிசுத்தவான்கள். நம்முடைய ஆண்டவர் கூட பார்த்துட்டு இருக்கிறாரு. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு ரேஸை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறாரு. அது நீங்க மட்டும்தான் ஓடக்கூடிய ரேஸ். அந்த ஓட்டத்தை நீங்களை தவிர வேற யாரும் ஓட முடியாது. என் ட்ராக்ல நீங்க ஓட முடியாது, உங்க ட்ராக்ல நான் ஓட முடியாது. அவங்களுக்கெல்லாம் ஏன் ஆண்டவரை இவ்வளோ கொஞ்சமா கொடுத்தீங்க, எனக்கு ஏன் இவ்வளோ ரொம்ப பாடுகளை கொடுத்தீங்கன்னா, அது உங்க ட்ராக்கு. அவங்களுக்கு கிடைக்கிற பரிசு கொஞ்சம் கிடைக்கும், உங்களுக்கு கிடைக்கிற பரிசு அதிகமாய் கிடைக்கும். எதை விதைக்கிறீர்களோ அதன் பலனை அறுப்பீர்கள் என்று வேதம் சொல்கிறது. எந்த அளவுக்கு இயேசுக்காய் சகிக்கிறீர்களோ அந்த அளவுக்கு பலன் கிடைக்கும். வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் அப்படிதான் சொல்லுது. சரி, இந்த வசனம் சொல்லுது, நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் எப்படி ஓடக்கடவோம்? பொறுமையோடு ஓடக்கடவோம். பொறுமையோடு ஓடக்கடவோம். ஒரு ஒலிம்பிக்கிலே வேகமாக ஓடி டார்கெட் அச்சீவ் பண்ணிவிட்டேன் என்று சொல்லி வந்து நின்ற அந்த பெண்ணுக்கு அப்புறம்தான் தெரிஞ்சது, ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு மேலே ட்ராக் மாறி ஓடிட்டாங்க. உங்களுக்கு ஒரு ட்ராக் வச்சிருக்கிறாரு, அந்த ட்ராக்ல கவனமாக ஓடணும். உங்கள் ட்ராக்ல தான் ஓடுறீங்களா? அது முதல்ல. ரெண்டாவது, உங்களை சுற்றி சுற்றி வருதே பாவம், பொறுமை இழந்து பாவம் செஞ்சிடாதீங்க. பொறுமை இழந்து வாலிபனே, அந்த கொஞ்ச நேரம் சந்தோஷத்துக்காக பொறுமை இழந்து அந்த பாவத்தை செஞ்சுட்டு இயேசுவை துக்கப்படுத்திடாத. பாவம் உன்னை சோதிக்கும். அடுத்த வசனம் சொல்லுது, நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாரம். இன்னைக்கு அநேகர் ஏன் தற்கொலை செய்து கொள்றாங்க? புகழின் உச்சியில் இருக்கிற பலர் கூட தற்கொலை செய்வதன் காரணம் என்ன தெரியுமா? புகழெல்லாம் அடைஞ்ச பிறகு மனசுல வர்றது விரக்தி. அந்த விரக்திக்கு காரணம் அந்த வெற்றிடத்துல இயேசு இல்லாததுனால.
அதனால என்ன செய்யறாங்க, கொஞ்சம் ஒரு நிமிஷம் பொறுமை இழந்தவுடன் வாழ்க்கையவே முடிச்சிடுறாங்க. ஆனா உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், மகளே, என் அன்பு மகனே, நீ ஒரு ஓட்டப்பந்தயம் ஓடுகிறாய், நீ அதில் பொறுமையோடு தான் ஓட வேண்டும். பாவம் வந்து விட்டதால் கொஞ்சம் இடம் கொடுத்து பொறுமை இழந்து பாவத்தில் விழுந்துராத. பாரம் வந்துட்டதுனால சகிக்கவே முடியலன்னு மனசு தளர்ந்துராத. பொறுமையோடு ஓடு, உனக்கு நிச்சயமான ஒரு பரிசு உண்டு. நீங்கள் பந்தயத்தில் நீடிய பொறுமையோடு ஓட வேண்டும். விசுவாச ஓட்டத்தில், விசுவாச பந்தயத்தில் பரிசு உண்டு. வசனம் சொல்லுது, அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து, இங்க கூட சகிப்பு அக்கம்பனி பண்ணுது, தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பார்சல் வீற்றிருக்கிறார். எதிரே இருப்பது பரிசு, எதிரே இருப்பது சந்தோஷம். இப்ப இருக்கிறது அவமானம், எதிரே இருக்கிறது சந்தோஷம். இப்ப இருக்கிறது பாடுகள், எதிரே இருக்கிறது பரிசு. நீங்க அந்த பரிசை நோக்கி விசுவாசத்தை துவக்குகிறவரும் விசுவாசத்தை முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை நோக்கி ஓடணும். உங்க ஓட்டத்துல, விசுவாச ஓட்டத்துல தளர்ந்தே போகாதீங்க, தொடர்ந்து ஓடுங்க.